ஒரு பெரிய கார் கம்பெனி ஒரு இளைஞன் வேலைக்கு சேர்ந்தான். படி சுட்டி மட்டும் இல்லை, புத்திசாலி கூட. சில காலம் கழித்து அவன் தானே ஒரு காரை வடிவமைத்தான். அதை அவனின் மேலாளரிடம் காமித்தான். அற்புதம் என்றார் மேலாளர். இதுபோல் எந்த கம்பெனியும் தயாரிக்கவில்லை. உடனே காரை உருவாக்கும் என்று அந்த கம்பெனியின் முதலாளியின் அனுமதியோடு காரை தயாரித்தனர். முதலாளிக்கு மிகுந்த சந்தோஷம். முதல் கார் கண்ணை கொள்ளை கொண்டது. அனைவருக்கும் மகிழ்ச்சி. காரை மார்க்கெட்டிங் பிரிவுக்கு எடுத்து செல்ல முற்படும் போதுதான் தெரிந்தது, காரின் உயரம் வாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச் அதிகம். இளைஞன் சோர்ந்தான். தன்னையே நொந்து கொண்டான். ஆளாளுக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பித்தனர். வாயிலின் மேற்பகுதியை உடைத்துவிட்டு காரை வெளியே எடுத்து விடலாம், பின்னர் சரி செய்யலாம் என்றார் மேலாளர். காரை கஷ்டப்பட்டு இதே வாயில் வழியே எடுத்து செல்லலாம், மேற்பகுதியில் கீறல்கள் ஆகும், அதை பெயிண்டிங் மூலம் சரி செய்யலாம் என்றார் பெயிண்டர். முதலாளிக்கு மனது ஒப்பவில்லை. புது காரின் மீது கீறல்களை நினைக்கவே அவருக்கு முடியல. அனைவருக்கும் குழப்பம், முகத்தில் ஏமாற்றமும் வெறுமையும். இவ்வளோ அழகான புது வடிவமைப்புடன் உருவாக்கிய காரை வெளியே கொண்டு செல்ல முடியவில்லையே. இதை அனைத்தையும் கவனித்து கொண்டிருந்த வயதான வாட்ச்மேன் தயங்கி தயங்கி முதலாளியிடம், ஐயா, நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா? அனுமதி உண்டா என்றார். அனைவருக்கும் ஆச்சரியம். இந்த கிழவன் என்ன சொல்ல போகிறான் என்று. ம், சொல்லு சொல்லு. வாயிலின் உயரத்தை விட ஒரு இன்ச்சு தான் கார் உயரம் அதிகம். காரின் நான்கு டயர்களை காற்றை இறக்கிவிட்டால் காரை சுலபமாக வெளியே எடுத்து விடலாம். பின்பு காற்றை நிரப்பிக் கொள்ளலாம். அடடே, எவ்வளவு சுலபமான வழி, எந்த சேதமும் இன்றி. வாழ்க்கை மிகவும் சுலபமானது. வாழ்வது ஒரு முறை, அதை அனுபவிங்கள். ஒரு இன்ச் உயரம் போலவே ஒரு இன்ச் ஈகோ, ஒரு இன்ச் கோபம் என எல்லாவற்றையும் டயரிலிருந்து காற்றை கழட்டி விடுவது போல கழட்டி எறியலாம் தானே. ஒருவரின் தோற்றம் மற்றும் நிலையை வைத்து அவர் சொல்ல வரும் நல்ல விஷயங்களை இழந்து விடாதீர்கள். அது எங்கேனும் உங்களுக்கு வாழ்க்கையில் உதவலாம். அடுத்தவர் கருத்துகளுக்கு மதிப்பு கொடுங்கள். அது உங்கள் எண்ணங்கள் உயர வழிவகுக்கும். வாழ்க்கை மிக அழகானது. அதில் கோபம், குரோதம், பிடிவாதம் போன்றவற்றால் நிரப்பி அதன் பொலிவை கெடுத்து இன்னல்களில் சிக்கி தவிக்க வேண்டாமே. செல்லும் வழியில் எங்கும் அன்பினை விதைப்போம். சொல்லும் மொழியதனில் அன்பை அன்பினை வளர்ப்போம்.